புதனின் காரகத்துவங்கள் மிக மிக முக்கியமானது. புதன் இல்லாமல் இன்றைய சோசியல் மீடியா, ஆன்லைன், வெப் என எதுவுமே கிடையாது. இன்று புதனை பற்றிய ஒரு அறிமுகம் அப்படிங்கிற தலைப்பில் புதனை பற்றி விரிவாக பேசலாம் வாங்க. நான் உங்கள் அஸ்ட்ராலஜி சிவலிங்கம் பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பொழுதுமே புதன் தனித்து இருப்பது மிக மிக நல்லது நம்முடைய ஜாதகத்தில். அப்படி இல்லைன்னு சொன்னால் குரு சுக்கிரனோடு இணைந்து இருப்பது நல்லது. சூரியனுடன் இணையும் பொழுது அவரது சூரியனோட எண்ணம், செயல் எல்லாமே புதனுக்கு ஒட்டிக்கொள்ளும். ஆக சூரியனை ஒட்டி புதனுடைய குணாதிசயங்கள் மாறிவிடும். சூரியன் அந்த ஜாதகத்திற்கு அந்த லக்னத்திற்கு யோகரா அவயோகரா என்பதை பொறுத்து புதனும் அதே போல செயல்படக்கூடிய அமைப்புகளை வந்து விடுவார். புதனின் சுயமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் மாறிவிடும். புதன் சுயமாக செயல்பட மாட்டார். இதோடு சேர்த்து எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்துல புதன் ஆட்சி உச்சம் பெறுவது நல்லது. அவர் எந்த பாவகத்திற்கு அதிபதியாக இருந்தாலும் ஆட்சி உச்சம் பெற்று விடுவது நல்லது. ஏன்னா அவருடைய காரகத்துவங்கள் அப்பதான் கிடைக்கும். சில சமயம் சூரியன் புதன் பரிவர்த்தனை பெறக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். சில ஜாதகங்கள்ல புதன் வந்து சிம்மத்திலையும் சூரியன் வந்து கன்னி வீட்டிலையும் இருக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அது சிறந்த அமைப்பு. சில ஜாதகங்கள்ல சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்கும். இது இரண்டாம் தர யோகம். சூரியன் புதனை காட்டிலும் சந்திரன் புதன் பரிவர்த்தனை இரண்டாம் தரமாக நாம் எடுத்துக்கொள்ள வேணும். ஏன்னா சந்திரன் புதன் பரிவர்த்தனை ஆகும் பொழுது சந்திரன் வந்து எப்பொழுதுமே உங்களுக்கு ஒளி குறைந்த நிலையில் இருக்கக்கூடிய சந்திரனோடு தான் புதன் பரிவர்த்தனை பெறுவார். அவ்வாறு ஒளி குறைந்த நிலையில் இருக்கக்கூடிய சந்திரனோடு புதன் பரிவர்த்தனை பெறும் பொழுது புதனின் காரகத்துவங்கள் பாதிக்கப்படும். புதன் ஒரு எரிச்சலான மனநிலைக்கு வந்து விடுவார். அவர் ஒரு காட்டமான மனநிலையில் இருப்பார். அதனால புதன் நல்ல பலன்களை தருவதற்கு இயலாது. ஏன்? சூரியனும் புதனும் எப்பொழுதுமே இணைந்து சென்று கொண்டே இருக்கக்கூடிய கிரகங்கள். அப்ப சந்திரன் இந்த இடத்துல மூ ரெண்டு பேருக்கு இடையில போறாருன்னா அவர் அங்கு அமாவாசையை ஒட்டிய சந்திரனாகத்தான் இருக்கணும். அதனால சந்திரனும் புதனும் பரிவர்த்தனை ஆகும்போது அங்கு ஒளி குறைந்த நிலையில் இருக்கக்கூடிய சந்திரனோடு தான் புதன் பரிவர்த்தனை பெறுவார். அவ்வாறு இருக்கிறதுனால தான் அங்கே ரெண்டாம் தரம் யோகமாக நம்ம பண்றோம். நம்ம வந்து அதை கன்சிடர் பண்றோம். என்னதான் இருந்தாலும் புதன் வந்து பரிவர்த்தனையில் ஆட்சி ஆவார். ஆனால் சந்திரனோடு பரிவர்த்தனை ஆகும் பொழுது அங்கு அவர் சற்று பாதிக்கப்படுவார் அப்படிங்கிறத எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போல சில ஜாதகங்களை சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை பெறுவார்கள். அது ஒன்று ரிஷபத்திலையும் மிதுனத்திலையும் பரிவர்த்தனை ஆவார்கள். அப்படி இல்லைன்னா துலாத்திலையும் கன்னியிலையும் பரிவர்த்தனை ஆவார்கள். அது ஒரு சிறந்த அமைப்பு, அற்புதமான அமைப்பு. இரண்டு பேருமே புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே வலுவான நிலையில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் வருவாங்க. அதுவும் குறிப்பாக துலா லக்னம், ரிஷப லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மிதுன லக்னம், கன்னி லக்னம், இந்த ஆறு லக்னங்களுக்கு இந்த பரிவர்த்தனை மிக அற்புதமான யோகத்தை செய்யும். மற்ற லக்கணங்களுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லாத பரிவர்த்தனையாகும் இது. அவங்களுடைய காரகத்துவங்கள் நல்லபடியாக கிடைத்தாலும் ஆதிபத்திய ரீதியிலான கெடுதல்கள் நிச்சயமாக இருக்கும். புதன் நீச்சம் அடைந்தாலும் கூட ஏதேனும் ஒரு வகையில் அவர் நீச்ச பங்கம் அடைந்து விடுவது நல்லது. அப்படி இல்லைன்னா அவருடைய காரகத்துவங்கள் கடுமையாக பாதிக்கும். அது நல்லதில்லை. இன்றைய போட்டியான உலகத்தில், காம்படிட்டிவ் வேர்ல்டில் புதன் நீச்சமாக இருப்பதோ புதன் பாதிக்கப்படுவதோ ஜாதகருடைய வாழ்க்கையை கடுமையாக பாதிக்கும்.
ஏன்னா இன்னைக்கு கட்த்ராட் காம்படிஷன் இருக்குது. கொஞ்சம் கூட இன்னைக்கு வந்து ஆர்டினரியெல்லாம் பத்தாது, எக்ஸ்ட்ரானரியாக இருந்தால் தான் இன்றைய வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியும். அதற்கு புதன் நிச்சயமாக தேவை. ஆக ஏன் ஒரு ஜாதகத்தில் புதன் வலுக்க வேண்டும்? குரு சுக்கிரனுக்கு அடுத்தாப்புல மாபெரும் சுபர்னா புதன் தான். பௌர்ணமியை ஒட்டி இருக்கக்கூடிய சந்திரன் மாபெரும் சுபராக இருந்தாலும் அவர் அங்கே பௌர்ணமியை ஒட்டி முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில மட்டும்தான் அவர் அங்கே முழுமையான சுபராக இருந்து செயல்படுவார். ஆனால் புதன் அப்படி கிடையாது. புதன் தனித்து இருக்கும் பொழுது எந்த இடத்துல இருந்தாலும் சரி, புதன் தனித்து இருக்கும் பொழுது மிக அற்புதமான பலன்களை செய்வார். அதோட நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பரிவர்த்தனை ஆவது, ஆட்சி நிலையை பெறுவது, உச்ச நிலையை பெறும் பொழுது புதன் மிக மிக அற்புதமான தனது காரகத்துவங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகளை இருப்பார். புதனின் காரகத்துவங்கள் ஜாதகரை மேல் நோக்கி மேல்நிலையில் அமர்த்தக்கூடிய நிலையை ஜாதகருக்கு உண்டாக்கும். அதாவது ஹையர் போஸ்ட்டு, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமில் பாஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் ஜாதகருக்கு கிடைக்கிறதுக்கு புதனின் நிலை மிக மிக முக்கியமானது. இன்றைய தமிழ் சமூகமே பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ் சமூகம் முன்னேறி இருக்குதுன்னா அதற்கு காரணம் நம் புதன் பகவான் அருளிய கல்வி முக்கிய காரணமாக இருக்கின்றது. வித்யாகாரகன்னா புதன் தான். ஆக இன்றைய தமிழ் சமூகமே கல்வியினால் மேம்பட்ட சமூகமாக இருக்குது. அதற்கு காரணம் புதனே. சகல வித்தைகளுக்கும் அதிபதி யாரு? புதனே. Software, programming, gaming software, accounts, auditing மட்டுமல்லாமல் நீதிபதிகள், வக்கீல்களோட பேச்சு திறமைக்கும் புதனே காரகமாக இருப்பார். கட்டிட பொறியாளர்களுக்கு வேண்டிய கணித அறிவும் புதனே தருகின்றார். மருத்துவத்துறையில் ஏற்படக்கூடிய மருத்துவத்துறையில் எடுக்கக்கூடிய சடன் டயக்னோஸ்டிக் திறமையும் புதனே தருகிறார். சமயோஜித புத்தி, சமயோஜிதமாக புத்தியை மூளையை உபயோகப்படுத்துவது, திறமையை பயன்படுத்துவது எல்லாமே புதனே காரகமாக இருக்கின்றார். அதனால புதனை தனியாக ஒதுக்கி வைக்கக்கூடாது. செஸ் விளையாட்டிலும் சாதனை படைக்க புதனே அவசிய தேவையாக இருக்கின்றார். நில ராசியில புதன் சம்பந்தப்படும் பொழுது அவர் செஸ் விளையாட்டில் ஜாதகரை மிக உயர்ந்த அந்தஸ்துக்கு உயர்த்துகிறார். வியாபாரத்துல சிறிய கடையிலிருந்து பெரிய பெரிய மால் வரைக்கும் புதனின் ஆதிக்கமே இருக்கும். ஒரு டீலை க்ளோஸ் பண்ணுவதற்கு புதனே முன்னாடி நிற்கிறார். அனைத்து விதமான வெற்றிகரமான பிஸ்னஸ் டிரான்சாக்சனையுமே புதன் இருப்பார். புதனே வெற்றிகரமான ஒரு பிஸ்னஸ் மேனை உருவாக்குகிறார். புதன் நல்ல பலமுடன் இருக்கக்கூடிய நிலையில ஒரு ஜாதகரை மிகச்சிறந்த வியாபாரியாக ஆக்கி விடுவார். சமயோஜிதமாக செயல்படுவது, ஸ்லேடையாக பேசுவது, டைமிங்கில் காமெடி அடிப்பது எல்லாமே புதனே காரிய காரகராக இருக்கிறார். கவுண்டர் ஆக்ட், கவுண்டர் ஒரு ஒருத்தர் சொன்னால் அதுக்கு பதில் கரெக்டாக கவுண்டர் கொடுக்கறதுக்கு புதனே காரகராக இருக்கிறார். இமிடியேட் ரெஸ்பான்ஸுக்கு எப்பொழுதுமே புதனே காரகர். அதனால தான் நம்ம பார்த்தோம், மருத்துவத்துறையில் சடனாக ஒரு ஐசியூ பேஷண்ட் வர்றாங்க, ஒரு எமர்ஜென்சி பேஷண்ட் வர்றாங்கன்னா அந்த பேஷண்ட்டுக்கு என்னென்ன டயக்னைஸ் பண்ணி என்னென்ன மருந்து மாத்திரைகள் தரணுங்கிறதுக்கு உடனடியாக சடன் எஃபெக்ட் கொடுக்கறது புதனே கொடுக்கிறார். புதன் வலுத்தவர்கள் மட்டுமே ஒரு நபரிடம் பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய திறமையில் இருப்பார்கள். ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, புதன் வலுத்தவர்கள் ஒரு நபரிடம் பேசினாலே அவரின் பேச்சை வைத்து எதிராளியை மிக துல்லியமாக கணித்து விடக்கூடிய ஆற்றல் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் அறிவு பசி மிக்கவர்களாக இருப்பார்கள். எல்லா விஷயத்தையும் கற்றுக்கணும்னு நினைப்பாங்க.
ஒரு விஷயத்தில் ஆழமாக போகாட்டியும் கூட எல்லா விஷயத்துலையும் அஞ்சஞ்சு சதவீதமாவது ஒரு பத்து சதவீதமாவது தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எந்த டாப்பிக்கை சொன்னாலும் அதை பற்றி தெரியுங்கிற மாதிரி பேசுவாங்க. யாராக இருந்தாலும் சரி, தன்னுடைய பேச்சால் காந்த சக்தியை போல ஈர்க்கக்கூடிய சக்தி இவர்களுக்கு இருக்கும். ஜோதிடத்துறைக்கு புதன் மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கிறார். ரெண்டாம் இடத்துல குருவோ கேதுவோ இருக்கக்கூடிய அமைப்போடு சேர்த்து புதனும் மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கிறார் ஜோதிடத்துறையில. யாருக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவராக புதன் ஒரு ஜாதகரை மாற்றுகிறார். யாரையும் நேருக்கு நேராக பகைத்துக் கொள்ள மாட்டார்கள் புதன் வலுத்தவர்கள். இரக்க குணம் ஜாதகருக்கு அதிகமாக இருக்கும். மறக்கும் பழக்கமும் ஜாதகருக்கு இருக்கும். அடுத்தவர்களை கைட் செய்வதில் இவர்களுக்கு நிகர் எவரும் இல்லை. அதனால தான் புதன் தன் வீட்டிலேயே உச்சம் பெறக்கூடிய சூழ்நிலையை பெறுகிறார். சரி நண்பர்களே, இன்றைய பதிவில் புதனை பற்றி ஒரு அறிமுகமாக பார்த்தோம். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.